Chennai மேற்கு மாம்பலத்தில் தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கம் சார்பில் தமிழும் பாரதியும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. தனியார் மண்டபத்தில் நடத்தப்பட்ட இந்த கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினர்களாக மகாகவி பாரதியாரின் வாரிசான நிரஞ்சன் பாரதி, பாஜக மாநில துணைத் தலைவர் மா. வெங்கடேசன், எழுத்தாளர் palakaruppiah ஆகியோர் பங்கேற்றனர். விழா மேடையில் பேசிய மா. வெங்கடேசன், திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பின் தமிழ் மொழி அழிந்து வருவதாகவும் பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் வாசிக்க சிரமப்படுவது ஆய்வில் தெரியவந்துள்ளதாகவும் தெரிவித்தார். பின்னர் மேடையில் உரையாற்றிய நிரஞ்சன் பாரதி, மன்னர் மொழியாக இருந்த தமிழை மக்கள் மொழியாக மாற்றியவர் பாரதியார் எனவும், செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற பாடல் குறித்து ஆதாரமில்லாத கருத்துகள் வெளியாவதாகவும் தெரிவித்தார்.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே அந்த பாட்டுக்கே மூணாவது பரிசு தான் கிடைச்சது என்று ஒரு கதை உண்டு. இதுவரைக்கும் அது உண்மைதான் என்பதை நிரூபிப்பதற்கான எந்தவித திட்டவட்டமான உறுதியான ஆதாரங்களே நமக்கு கிடைக்கல. இதை பற்றி நிறைய கதைகள் தான் இருக்கு, எல்லாமே ஊகங்கள். அப்படியே அனுப்பியிருந்தாலும் ஒரு தேசிய பாடல் போட்டிக்கு தமிழ்நாட்டு பெருமைகளை கூறும் பாடலை பாரதி அனுப்பியிருக்கவும் வாய்ப்பில்லை. இந்த பாடல் பாரத தேசம் என்று பெயர் சொல்வார் பாடலை பாரதி அனுப்பியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இனிமேல் அந்த பாடலுக்கே மூணாவது பரிசு தான் கிடைச்சது என்று யாரும் சொல்லாதீர்கள். ஏன்னா அது உண்மை இல்லை, இதுவரைக்கும் அது நிரூபிக்கப்படவே இல்லை, அதற்கான ஆதாரம் இல்லை.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.